ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து நான்காம் திருமொழி ஏழாவது பாசுரம். பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குறள் உருவாய் பொருந்தாவாணன் மங்கலம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர், கொங்கலர்ந்த மலர்க்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலம் தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தழுவு நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண் மாலே. பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குறள் உருவாய் பொருந்தாவாணன் மங்கலம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர், கொங்கலர்ந்த மலர்க்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலந்தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழு நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண் மாலே. நம்ம அர்த்தம் பண்ணிக்கிற போது கொங்கலர்ந்த மலர்குழலார், கொங்குன்னா வாசனைன்னு வச்சுக்கலாம், இல்லை கொங்குன்னா கொத்து கொத்தான மலர்களை அணிந்த குழலை உடையவர், கூந்தலை உடைய அவர்கள் பெண்கள், கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்படைந்த கோலந்தன்னால். அவள் கற்பனை பண்ணிக்கோங்க, அவள் நதியில் குளிக்க போகிறான், காவேரியில் குளிக்க போகிறான். குளித்த போது அவர்களுடைய கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்படைந்த கோலந்தன்னால், அவள் மார்பில் குங்குமச்சாந்து கிடையாது இருக்கான், குங்கும குழம்பு பூசின்னு இருக்கான். அவள் குளிக்கிற போது என்னாச்சு, அந்த குழம்பெல்லாம் அந்த குங்குமமெல்லாம் அலைந்து, அந்த குழம்பெல்லாம் அலைந்து கோலம் தன்னால் இப்போ என்னாச்சு, அந்த தண்ணி ஒரு சேப்பு கலருக்கு வந்துடுது, குங்குமத்தோட நிறத்துக்கு வந்து விட்டது தண்ணி. இந்த கோலம் தன்னால் வரலையும் அழகான ஒரு கலர் வந்திருக்குங்கிறது கோலம்னு போட்டிருக்கார். இல்லை குங்குமத்தின் நிறத்தை அடைந்த அந்த தண்ணீருடைய கண்டிஷன், இதான் அர்த்தம். கொங்கலர்ந்த மலர்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பு அலைந்த கோலந்தன்னால், அந்த தண்ணி அப்படியே அடிச்சுட்டே போகிறது. கற்பனை பண்ணிக்கோங்க. செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழுதாங்கும். செங்கலங்கள்லாம் சிவந்த மாலை மாலையாக, அலங்கல்னா மாலை, செங்கலங்கள் வெண்மணல் மேல். ஸோ தரையை ஒட்டி கரையை ஒட்டி இருக்கிற, சாரி ரசியை ஒட்டி இருக்கிற கரையில் இருக்கிற வெண்மணல் மேலே இந்த குங்கும இந்த மாதிரி தண்ணீரில் அடைத்து வரப்பட்ட குங்கும குழம்பெல்லாம் அப்படி மாலை மாலையாக அப்படி காட்சி தெரிதான். அப்படி மணல் மேல் தவழு நாங்கூர் போய் படிஞ்சு விடுறது இந்த குங்குமம் எல்லாம் ஒரு மாலை மாதிரி. அப்படிப்பட்ட நாங்கூர். அதான் புரியுது உங்களுக்கு? இந்த போர்ஷன் நூல் படித்தா புரிஞ்சிடும். கொங்கலர்ந்த மலர் குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலந்தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழுதாங்கூர். இந்த குங்குமத்தின் குழம்பழைந்த கோலம் அப்படின்னா அது தண்ணியோட கலரை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அதுவே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெட்டியான நீர் சேறு மாதிரி வருது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ என்னாச்சு, அந்த நாங்கூரை பற்றி சொல்லியாச்சு. இப்போ பெருமாளை பற்றி சொல்ல போகிறார். பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ, பார்க்கறதுக்கு பிரகாசமாக இருக்கிற அந்த புரிநூல் போட்டுருக்கார். ஆறு அந்த வாமனன் பூணல் போட்டுருக்கார். தோலும் தாழ, அந்த பூணலில் மான்தோல் இட்டிருக்கு, அது கீழே இருக்குது. கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு வாமனன் குட்டையான அழகான பிரம்மச்சாரி, அந்த பையன் பூணல் போட்டுருக்கார். இந்த பூணலில் மான்தோல் இப்படி கீழே தொங்குறது. அப்படி பொல்லாத குரல் உருவாய், இப்படியாக பொல்லாத குரல் உரு. பொல்லாத குரல்னா இப்போது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிளானோட, ஒரு பிளாட்டோட, ஒரு சதியோட போகிறான் அந்த வாமனனாக. அதனால் பொல்லாத குரல் உருவாய் வாமனன் இப்படி போகிறான். இப்படி போகிறான். பொன்னிலங்கு புரிநூலும் தோலுந்தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன், இவனோடு சேராத பெருமானோடு இணையாத வாணன் ஆறு அந்த மகாபலி சக்கரவர்த்தி. பொருந்தாவாணன் மங்களம் சேர் மறை வேள்வி, எல்லா மங்களங்களும் சேர்ந்துருக்கு அந்த வேள்வியில். ஒரு யாகம் நடத்துகிறான், அதில் மங்களம் சேர், எல்லாம் ஆஸ்பிஷியஸ், எல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட மங்களம் சேர் மறை வேள்வி அதனுள் பூக்கு. ஸோ வேள்வி பண்ணுறார் மாவலி சக்கரவர்த்தி. அந்த வேள்வியில் இவர் ஒரு அந்தண சிறுவனாக போகிறான், வாமனனாக. அதை வந்து அழகாக இருக்கான். இதான் இந்த போர்ஷனோட அழகு அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்களம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர். மண்ணகலம் என்கிட்ட எனக்கு கொஞ்சம் நிலம் வேணுங்கிறது ஒரு குறை. அந்த குறையை சொல்லி இறக்கிறது, கேட்கறது, யாசிக்கிறது. அதான் மண்ணகலம் மூவடி மண் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு குறை. அந்த குறையை இறந்த மைந்தன் கண்டீர், அந்த சிறுவன் இல்லை, எப்பொழுதும் யௌவனமாக இருப்பவன் அவன்தான்.
திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மால், திருத்தெற்றி அம்பலத்தில் எழுந்தருளியிருக்கும் எங்களுடைய செங்கண்மால் தான் மேற்சொன்ன மாதிரியாக வாமனனாக மகாபலி வேள்வி நடத்திய யஜ்ஞத்தில் புகுந்து நிலத்தை யாசித்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் முழுசாக படித்தா நல்லா இருக்கும் உங்களுக்கு. பொங்கிலங்கு புரிநூலும் தோலுந்தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்கலம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மன்னகலம் குறையிறந்த மைந்தன் கண்டீர், கொங்கலர்ந்த மலர்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பு அளைந்த கோலந்தன்னால் செங்கலங்கல் வெண்மணல் மேல் தவழ்நாங்கும் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே.